ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, இந்த இரண்டாம் உலகப் போர், அந்த இரண்டாம் உலகப் போரின் போது வீசப்பட்ட இரண்டு அணுகுண்டுகள், அதனால் ஏற்பட்ட பாதிப்புகள், அதை பற்றி தான் இந்த வீடியோல விரிவா தெளிவா பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். நம்ம எல்லாத்துக்குமே தெரியும், அந்த இரண்டாம் உலகப் போருங்கிறது அந்த வரலாற்றை புரட்டி போட்ட ஒரு மிகப்பெரிய பாதிப்பு அரங்கேறிய இதுதான் அந்த இரண்டாம் உலகப் போர். அந்த இரண்டாம் உலகப் போரின் போது அணுகுண்டு அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஆட்டோமிக் பாம்பை அமெரிக்க அரசாங்கம் ஜப்பான் நாட்டின் மீது வீசிச்சு. அந்த பாம்பை வீசினால என்ன பாதிப்பு ஆச்சு அப்படின்னு பார்த்தா, அதை வந்து கணக்கிடாத முடியாத அளவுக்கு ஒரு மிகப்பெரிய பாதிப்பு அப்படின்னே சொல்லலாம். அது என்ன கணக்கிட முடியாத அளவு அப்படின்னா, அந்த அணுகுண்டு வீசிய ஆண்டு 1945ஆம் ஆண்டு, தற்போது 2025ஆம் ஆண்டு. அந்த இதுக்கு உள்ள அந்த பெட்வின் கேப்பை பார்த்தோம்னா எத்தனை வருஷம்னு பார்த்தோம்னா 80 ஆண்டுகள் ஆகுது. இந்த 80 ஆண்டுகள் ஆகியும் இப்போதும் அங்க வந்து அந்த பாதிப்பு இன்னும் தொடர்ந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதனாலதான் நான் சொன்னேன் அதை கணக்கிட முடியாத அளவுக்கு பாதிப்பு அப்படின்னு. இன்னும் தெளிவா பாத்துடலாம். இப்ப பாத்தீங்கன்னா அந்த 1945ஆம் ஆண்டு இரண்டாம் உலக போர் வந்து ஒரு உச்ச கட்டத்துல நடந்துட்டு இருக்கு. இதுல எந்தெந்த நாடுலாம் வந்து இன்வால்வ் ஆயிருக்காங்க அப்படின்னு பார்த்தா, அமெரிக்கா, ரஷ்யா, ஜெர்மனி, ஜப்பான் இது போன்ற கொஞ்சம் பெரிய நாடுகள்லாம் வந்து முக்கிய பங்காற்றி அங்கங்கே சண்டை போட்டுட்டு இருக்காங்க. இப்படி இருக்கும் சூழ்நிலையில தான் ஜெர்மனி அரசாங்கம் வந்து தொடர்ந்து சண்டையிட முடியாம பாதிப்பை உணர்ந்து, எங்களால இதுக்கு மேல இன்னும் சண்டை போட முடியாது, நாங்க இந்த போர்ல இருந்து விலகிக்கிறோம் அப்படின்ட்டு பின் வாங்கிட்டாங்க. ஆனா ஜப்பான் அரசாங்கமும் அமெரிக்கா அரசாங்கமும் தொடர்ந்து சண்டையிட்டே இருக்கு. இப்படிப்பட்ட சூழ்நிலையில தான் ஜெர்மனி பின்வாங்கிட்டாங்க, ஜப்பான் தொடர்ந்து போராடிட்டு இருக்கு. இந்த ஜப்பான் அரசாங்கத்தை எப்படியாவது கவிழ்த்தணும், எப்படியாவது போர்ல தோக்கடிக்கணும் அப்படின்ட்டு அமெரிக்கா அரசாங்கம், அதாவது அமெரிக்க ராணுவப்படை ஒரு மிகப்பெரிய திட்டம் தீட்டி இருக்கு. அந்த திட்டம் தான் அந்த அணுகுண்டு தாக்குதல். இதுவரை யாருமே அந்த அணுகுண்டு தாக்குதலை வந்து கையில எடுக்கல. முதல் முறையா உலகத்திலேயே அமெரிக்க அரசாங்கம் வந்து இந்த அணுகுண்டு தாக்குதலை வந்து கையில எடுக்கிறாங்க. ஓகே, அந்த அணுகுண்டு தாக்குதலை எப்படி பண்ணாங்க அப்படின்ட்டு பார்க்கலாம். சண்டை பாப்பா அங்கங்கேயும் நடந்துகிட்டு இருக்கு. இந்த சூழ்நிலையில அமெரிக்க அரசாங்கம் வந்து முதல் கட்டமா ஹிரோஷிமா அப்படிங்கிற ஒரு இடத்தை செலக்ட் பண்றாங்க. அது வந்து ஜப்பான் நாட்டுல மக்கள் அடர்த்தி அதிகமா இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய மாநகரம். அதுக்கப்புறம் இரண்டாவது இடமாக நாகசாகி அப்படிங்கிற இன்னொரு இடத்தையும் தேர்ந்தெடுக்கிறாங்க. அதுவும் மக்கள் தொகை மக்கள் அடர்த்தி அதிகமா இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய நகரம். இந்த இரண்டு நகரங்கள் மீதும் ரெண்டு அணுகுண்டுகளை வீசுவதற்கு திட்டம் தீட்டி அதன்படி அமெரிக்கா நாட்டில இருந்து ராக்கெட் மூலம் கொண்டு வரப்பட்டு ஏவுகணை தாக்குதல் மூலம் அந்த அணுகுண்டை வெடிக்க வைக்கிறாங்க. அந்த அணுகுண்டு கொண்டு வந்து அந்த பூமியை அடையதுக்கு முன்னாடி சற்று ஒரு some kilometre distance, some metre டிஸ்டன்ஸ்லயே வெடிக்க வைக்கிறாங்க. அதாவது அந்த ஏர்லயே வெடிக்க வைக்கிறாங்க. அப்பதான் அதனுடைய தாக்குதல் தாக்கம், அதனுடைய தீ, அதுல இருந்து வரக்கூடிய தீயின் பிளவின் அளவு இதெல்லாம் வந்து அதிகமா இருக்கும். அதனால பாதிப்பு வந்து ஜாஸ்தியாகணும் அப்படின்ட்டு அந்த ராணுவப்படை பக்கவா பிளான் பண்ணி அந்த இரண்டு மாநகரங்கள் மீதும் அந்த ஆட்டோமிக் பாம்பை தூக்கி போடுறாங்க. போட்ட சில மணி நேரம், அதாவது ஒரு மணி நேரம் தான், அந்த ஒரு மணி நேரத்துல கிட்டத்தட்ட பல கிலோமீட்டர் சரௌண்டிங் ஏரியா ஃபுல்லாவே காலி. அந்த ஏரியாவில இருந்த கட்டிடங்கள் ஃபுல்லாவே போச்சு, அதுல இருந்த மக்கள், அதுல உள்ள கட்டமைப்பு, எவ்ரி திங் எல்லாமே வந்து இரையாக்கப்பட்டன. கிட்டத்தட்ட அந்த இடத்துல உள்ள 2 முதல் 3 லட்சம் மக்கள் வந்து கொல்லப்பட்டன அப்படின்னு சொல்றாங்க. எனக்கு எக்ஸாக்டா தெரியாது, இருந்தாலும் அதுல இறக்கப்பட்ட மக்கள் தொகையினோட அளவு வந்து 2 முதல் 3 லட்சம். பாருங்க, இவ்வளோ பெரிய ஒரு கொடூர தாக்குதல்ல இவ்வளோ மக்கள் ஒரே நேரத்துல கொல்லப்படணும்னா அது வந்து நம்ம இப்ப யோசிச்சு பார்க்கும் போதே நமக்கே பயங்கரமா இருக்கு. ஆனா அந்த நேரத்துல ஜப்பான் அரசாங்கத்திற்கு எப்படி இருந்திருக்கும், அந்த உலக நாட்டு மக்களுக்கு எவ்வளவு ஒரு பயம் இருந்திருக்கும்னு பாத்துக்கோங்க. இவ்வளவு பெரிய கொடூர தாக்குதலை வந்து அமெரிக்கா ராணுவப்படை பண்ணிட்டு அமைதியா இருந்துட்டாங்க. சில மணி நேரம் பல மணி நேரம் கழிச்சுதான் அந்த நாட்டு, அதாவது ஜப்பான் நாட்டோட அரசாங்கத்துக்கு தெரிய வருது நம்ம நாட்டு மீது ஒரு தாக்குதல் நடந்திருக்கு அப்படின்னு. இதனால ஜப்பான் நாட்டின் தலைநகரத்துல இருந்துட்டு தலைவர்கள் வந்து அந்த ஹிரோஷிமா நாகசாகி அப்படிங்கிற இரண்டு இடத்தையும் வந்து தொடர்பு கொள்றாங்க கண்டினியூஸா. ஆனா தொடர்ந்து அந்த அங்க உள்ள எந்த ஒரு தகவலும் இல்லை, எல்லாமே தான் அழிக்கப்பட்டாச்சு. அப்போ அங்கிருந்து எப்படி வந்து தகவல் கிடைக்கும்? அதனால உடனடியாக அங்கிருந்து தலைநகரத்துல இருந்து ஜப்பான் அரசாங்கம் விமானத்து மூலம் அங்க போறாங்க. போய் பார்க்கும்போது அந்த இடமே ஃபுல்லாவே வந்து ஃபுல்லா புகை மூட்டமாவும் எந்த ஒரு காட்சி இல்லாம அந்த இடமே முழுவதுமாக அழிக்கப்பட்டு அப்படி ஒரு சூழ்நிலை தான் அங்க இருந்துச்சு. இதை பார்த்துட்டு என்ன பண்ணுனே தெரியாம ஜப்பான் அரசாங்கம் இவ்வளவு பெரிய தாக்குதல் நம்ம மேல நடத்திருக்காங்க, இவ்வளவு மக்கள் கொல்லப்பட்டிருக்காங்க அப்படின்னு நினைச்சு இதுக்கு மேலேயும் நம்ம வந்து போர் தொடுத்தோம்னா இன்னும் பல மக்களுடைய உயிர்கள் போகும், இதனால நம்மளோட தோல்வியை ஒத்துட்டு இந்த போர்ல இருந்து பின்வாங்கிடலாம் அப்படின்ட்டு அந்த தாக்குதலுக்கு பிறகு அந்த போர்ல இருந்தே பின்வாங்கி வெளியே சென்றுட்டாங்க. இப்போ இந்த போர் நடந்து 1945ஆம் ஆண்டு, இப்ப இந்த 80 வருஷம் ஆயிடுச்சு கிட்டத்தட்ட. பாத்தீங்கன்னா இப்பவும் அங்க ஒரு பாதிப்பு இருந்துட்டு இருக்கு. இதுக்கு காரணம் என்னன்னா அணு கதிர்வீச்சு. அதாவது அந்த அணுகுண்டுல இருந்து வெளிவரக்கூடிய கதிர்வீச்சு அது வந்து அன்னைக்கு வந்து பாம்பு பிளாஸ்ட் பண்ணாங்க. அன்னைக்கோடி அந்த அதனுடைய அந்த அணு கதிர்வீச்சு நின்னுட்டு போறது இல்ல. இப்ப பாத்தீங்கன்னா 80 வருஷம் ஆச்சு, இப்பவும் அந்த இடத்துல வந்து கதிர்வீச்சு இருந்துட்டு இருக்குன்னு சொல்றாங்க. இப்பவும் அங்க பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்கு வந்து இன்னும் ஒரு உடல் ஊனமற்ற குழந்தையாகவும் அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு வந்து ஒரு உடல் உபாதைகளும் பல நோய்களும் பல பாதிப்புகளும் தொடர்ந்து இருந்துட்டு தான் இருக்கு. அதனாலதான் உலக நாட்டு மக்கள், உலக நாட்டு தலைவர்கள் எல்லாருமே இப்போ எல்லாத்தையும் கேட்டுக்கிறது என்னன்னா, இந்த அணுகுண்டை கைவிடுங்க, அணுசக்தியை கைவிடுங்க, அதனால ஏற்படக்கூடிய பாதிப்பு ரொம்ப அதிகம். அததான் வந்து இந்த உலக நாட்டுகள், உலக நாட்டு தலைவர்கள் வந்து எல்லா நாட்டுக்கும் முன்வைக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய கோரிக்கை. ஆகவே எவ்வளவு பெரிய சண்டை நடந்தாலும் எவ்வளவு பெரிய போர் வந்தாலும் இந்த அணு ஆயுதத்தை கையில் எடுத்துடக்கூடாது. மீண்டும் ஒரு உலக போர் அரங்கேறக்கூடாது. இந்த உலக போர்ல இது போன்ற அணு சக்தி தாக்குதல் நடக்கக்கூடாது அப்படிங்கறதான் எல்லாருடைய வேண்டுகோளாக இருக்குது. எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் ஒரு டாபிக்ல அடுத்த வீடியோல பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.